ஆஞ்சநேயர் பூஜையின் நிறைவு பகுதியில் ஸ்ரீ அனுமன்லாங்குலாஸ்திர ஸ்தோத்திரத்தின் தொடர்ச்சியும் புனர்பூஜை யதாஸ்தானமும் தெளிவாக கூறியுள்ளோம். இந்த பூஜையை செய்வதால் ஏற்படக்கூடிய பலன்கள் பற்றி சொல்லுகிறோம். சர்வ காரிய சக்தி, அதாவது எந்த விதமான காரியமும் வெற்றி கிடைக்கும். உத்தியோக உயர்வு, நிர்வாகத்திறன், மன அமைதி, நல்ல அறிவு, நீடித்த புகழ், கடன் நிவாரணம் ஆகியவை கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரம் என்று சொல்லக்கூடிய தொழில் வளர்ச்சி ஏற்படும். லாபம் அதிகமாக கிடைக்கும். திருமணம் நடைபெறாதவர்கள் திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிட்டும். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரிவினைகள் நீங்கி ஒற்றுமை ஏற்படும். குழந்தைகளின் கல்வி வளர்ச்சி ஏற்பட்டு அவர்களுடைய அறிவு வளர்ச்சி நல்ல நிலையில் இருக்கும். மனக்கவலைகள் அனைத்தும் நீங்கும். சத்துரு தொல்லைகள் அனைத்தும் நீங்கும். வறுமை, காரியத்தடை, வியாதிகள் அனைத்தும் நீங்கும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். செல்வ வளம் பெருகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும் என்பது திண்ணமாகும்.